ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ரித்து ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, புதவாரம் அல்லது சௌமியவாரம். துவாதசி திதி நாலு நாழிகை இருபத்தி மூணு வினாடிகள் உள்ளது. அதாவது ஏழே முக்கால் பரியந்தம் உள்ளது. பிறகு ரோஹிணி நட்சத்திரம் ஐம்பத்தி ஏழு நாழிகை முப்பத்தி மூணு வினாடிகை உள்ளது. அதாவது மறுநாள் காலை ஐந்து மணி பரியந்தம் உள்ளது. சூலம் என்ற யோகம் பத்து நாழிகையும் தைத்துலா என்ற கரணம் நாலு நாழிகை இருபத்தி மூணு வினாடியும் உள்ளது. தியாஜ்யமானது இன்றைய தியாஜ்யம் முப்பத்தி எட்டு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. துவாதசிக்கு பிறகு திரையோதசி திதியானது சாயங்காலத்தில் உள்ளதால் இன்றைய தினம் பிரதோஷ விரதமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவாலயங்களில் பிரதோஷ கால பூஜைகளும் ஆராதனைகளும் புறப்பாடுகளும் விமரிசையாக நடைபெறுகிறது. அவரவர் தன் கிரகத்திற்கு பக்கத்தில் உள்ளதான சிவாலயத்திற்கு சென்று சிவாராதனை செய்து தன் கிரகத்தில் சிவாராதனை பழக்கம் இருந்தால் அதையும் அனுஷ்டித்து பரமேஸ்வரனின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாவோம். நாளை பார்க்கலாம்.